ஜம்புலிபுத்தூர் கதலி நரசிங்க பெருமாள் கோயில் தேரோட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஜம்புலிபுத்தூரில் வரலாற்று சிறப்புமிக்க கதலி நரசிங்க பெருமாள் கோயிலின் சித்திரை தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோயிலின் தேர் திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு வாகனங்களில் கதலி நரசிங்க பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாய் எழுந்தருளி ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதனைத் தொடர்ந்து 11/5/2025 மாலை தேர் திருவிழா தொடங்கியது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அதனைத் தொடர்ந்து சக்கரத்தாழ்வார் எதிர் சேவை செய்ய பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தேரில் அமர்ந்து ஊர்வலமாக வரப்பட்டு விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டன. கோயிலைச் சுற்றியுள்ள 18 பட்டிகளைச் சேர்ந்த முக்கியஸ்தர்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்களோடு இணைந்து வடம்பிடித்து இழுத்து வரப்பட்ட தேரானது முக்கிய வீதிகளில் வலம் வந்தது. முதல் நாள் நிகழ்வாக தேர் கோவிலின் மேற்கு பக்கமாக வலம் வந்து வடக்கு தெருவில் நிறுத்தப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. 12/5/2025 திங்கட்கிழமை மீண்டும் தேர் வடம்பிடித்து இழுக்கப்பட்டு நிலையை அடையும் என இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.